அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன் பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களாகவே அரிசி விலை உயர்ந்து காணப்பட்ட நிலையில் தற்போது பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அரிசியை பொறுத்தவரை கடந்த சில மாதங்களாகவே அரிசி விலை கிலோவுக்கு 5 ரூபாயில் இருந்து 15 ரூபாய் வரை விலை அதிரடியாக உயர்ந்தது. இதற்கு காரணம் பருவமழை தவறியது, குறைவான விளைச்சல், மிக்ஜாம் புயல், ஜனவரியில் வீசிய பலமான காற்று போன்ற காரணங்களால் விளைச்சல் குறைந்து விட்டது. இதனால் நெல் விலையும் அதிகமாகிவிட்டது. கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து அரிசியின் விலை உயர்ந்து வந்த நிலையில் தற்போது பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. அந்த வகையில் வெளிநாடுகளில் அரிசி போன்ற பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதித்தது. தற்போது ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் நெல் வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் கோடை விளைச்சலும் சந்தைக்கு வர தொடங்கிவிட்டதால் அரிசியின் விலையும் குறைய தொடங்கியுள்ளது. தமிழக ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு எதுவும் வராது என்றும் வழக்கம் போல ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு அரிசி விநியோகம் வழங்கப்படும் என்றும் போதிய அளவில் அரிசி இருப்பு உள்ளதாகவும் அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அரிசி விலை குறைந்துள்ளதால் ரேஷன் கடைகளில் இனி எந்த தட்டுப்பாடு வர வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்றும் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.